ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக லூக்கா சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான். அவன்மேல் பரிசுத்த ஆவி இருந்தார்.
இயேசு கிறிஸ்து பிறந்த காலகட்டத்திலே வாழ்ந்த மனுஷர்களில் விசேஷித்தவனாக சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றான். சிமியோன் ஒரு சாதாரண மனுஷனாக இருந்த போதிலும் இஸ்ரவேல் தேசத்திற்கென்று கர்த்தரால் வாக்கு பண்ணப்பட்ட ஆறுதல் ஒன்று இருக்கிறது. அது எப்பொழுது வரும், அதை நான் காண வேண்டும் என்கிறதற்காக அவன் எதிர்பார்த்திருந்தான். கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காண்பாய் என்று பரிசுத்த ஆவியினால் அவனுக்கு அறிவிக்கப்பட்டும் இருந்தது. தனக்கு அறிவிக்கப்பட்டது நிறைவேறும் என்று எதிர்பார்த்து அவன் காணப்பட்டான். நம்முடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்வோம். நமக்கு எத்தனையோ காரியங்கள் தேவனால் முன்னறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவைகள் நிறைவேறும் என்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் நம்மிடத்தில் எந்த அளவுக்கு இருக்கின்றது? கர்த்தர் சொன்னார், அது நிச்சயமாய் நிறைவேறும், அது நடந்தே தீரும் என்கிற அசைக்க முடியாத விசுவாசத்தின் உறுதி நம்மில் எத்தனை பேருக்கு இருக்கின்றது? வாக்குத்தத்தங்களை கூட மறந்து இன்றைக்கு நாம் காணப்படுகிறோம். ஒன்றை நினைவில் கொள்ளுவோம், தேவன் ஒரு தரம் சொன்னால் அது நிச்சயமாய் என்ன சூழ்நிலை மாறினாலும் நிறைவேறியே தீரும். கர்த்தர் நிறைவேறாத ஒரு காரியத்தை சொல்லுகிறவர் அல்ல. மனுஷர்களைப் போல சூழ்நிலைக்கேற்றாற்போல் பேசுகிறவர் அல்ல கர்த்தர். அவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறபடியினால் எவைகள் நிறைவேறும் என்பவைகளை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். விசேஷமாக இஸ்ரவேல் தேசத்தின் ஆறுதலுக்காக காத்திருக்கிறவனாக காணப்பட்டான். நம்மில் எத்தனை பேர் பிறருடைய ஆறுதலுக்கும் சமாதானத்துக்கும் எதிர்பார்த்திருக்கிறோம்? நம்முடைய நண்பர்கள், நம்முடைய அயலகத்தார், நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் என்று இவர்கள் எல்லாருக்கும் தேவனுடைய ஆறுதல்கள் உண்டாகட்டும் என்கிற நேர்மையான சிந்தை நம்மில் எத்தனை பேருக்கு இருக்கிறது? இந்த நாட்களிலே தனக்கு அடுத்தவனை பார்க்கிலும் தான் நன்றாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் உள்ளவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். என்னை விட பெரியவர்கள் ஒருவரும் இருக்கக்கூடாது என்கிற நினைவுள்ளவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். தனக்கு அடுத்தவன் தன்னை விட பெரியவனாக மாறிவிட்டானே என்கிற தாங்க முடியாத ஆதங்கத்தோடு வாழுகிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட உலகத்திலே பிறர் எப்படி இருந்தாலும் நாம் நம்முடைய தேசத்துக்கும் சுற்றத்திற்கும் நன்மை உண்டாக தேடுகிறவர்களாக காணப்படுவோம். அவர்களைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். இரண்டு காரியங்களை இந்த காலை வேளையில நாம் பார்த்திருக்கிறோம். ஒன்று, கர்த்தர் நமக்கு சொன்னவைகள் நிறைவேறும், காத்திருப்போம். இரண்டாவதாக, நம்முடைய அயலகத்தார் சமாதானத்தோடு வாழட்டும் என்று உண்மையான எதிர்பார்ப்பும் வாஞ்சையும் உள்ளவர்களாயிருப்போம். இப்படிப்பட்ட சிந்தைகள் நம்மில் இருந்தால் நம்மையும் கர்த்தர் எல்லாருக்கும் முன்பாக மேன்மையாக ஆசீர்வாதமாக உயர்த்தி வைப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். சிமியோன் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாக இருந்து இஸ்ரவேலின் ஆறுதல் வர தனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறதற்காக காத்திருந்தது போல நீர் எங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாய் நிறைவேறும் என்று காத்திருக்கிற உள்ளத்தை எங்களுக்கு தாரும். எங்களுடைய சுற்றமும் நட்பும் அயலகத்தாரும் எல்லாரும் சமாதானத்தோடு அமைதலோடு ஆறுதலோடு ஜீவிக்கிறதை விரும்புகிறவர்களாக, ஜெபிக்கிறவர்களாக, முயற்சி செய்கிறவர்களாக நாங்கள் காணப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.